أعوذ بالله من الشيطان الرجيم. بِسْمِ اللهِ الرَّحْمٰنِ الرَّحِيْمِ.
الحمد لله الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله، والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله، أما بعد. الله أكبر، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر، الله أكبر، ولله الحمد. அல்லாஹ் மிக பெரியவன், பெருமைக்கு சொந்தக்காரன், அவனை தவிர வேறு யாரும் இல்லை. வணக்கத்துக்கு தகுதியானவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. அவனுக்கே புகழ் அனைத்தும் சொந்தம். அல்ஹம்துலில்லாஹ் என அல்லாஹுவை மகத்துவப்படுத்தியதற்கு பின்னால், அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹும் அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எந்த அடிப்படையில் ஒரு பெருநாள் தொழுகையை தொழ வேண்டும் என்று நமக்கு சொல்லியிருக்கிறார்களோ அதன் அடிப்படையில் தொழுத நிலையில் நாம் இந்த இடத்திலே அமர்ந்திருக்கிறோம். அன்புள்ள உறவுகளே, அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூதாவுதுல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸில் எமக்கு சொன்னார்கள், அல்லாஹுவினிடத்துல மிக மகத்தான ஒரு நாள் இருக்குமாக இருந்தால் அது யௌமுன் நஹர், அறுத்து பலியிடக்கூடிய நாள் என்று சொல்கிற இந்த ஈதுல் அல்ஹா பெருநாள் தினத்தை கொண்டாடுகிற நாளாக இருக்கிறது என்று ஒரு ஹதீஸினுடைய தொடரில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொன்னார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தினத்திலே அதிகமாக தக்பீர் சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல் குர்ஆனில் அல்லாஹ் இந்த தக்பீர் சொல்லக்கூடிய விடயத்தை எமக்கு அழகாக சொல்லி காட்டுகிறார். லிதுகப்பிருல்லாஹ அலா மா ஹதாக்கும் வலஅல்லக்கும் தஷ்குரூன். உங்களுக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டியதற்காக, அல்லாஹுவுக்கு நன்றியுள்ள அடியார்களாக நீங்கள் மாறுவதற்காக அல்லாஹுவை பெருமைப்படுத்துங்கள், அல்லாஹுவை பெருமைப்படுத்தி தக்பீர் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லக்கூடிய செய்தியை எமக்கு பார்க்கலாம். அன்புள்ள உறவுகளே, அல்லாஹின் நல்லடியார்களே, இந்த தினத்துல நாம் பெருநாளுடைய சுன்னாக்கள் நடைமுறைகளை தெரிந்து வைப்பது நம்முடைய கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல ஹிஜ்ரி பத்தாம் ஆண்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹஜ்ஜத்துல் விதா என்ற உரையில் என்ன விடயத்தை நமக்கு எடுத்துரைத்தார்கள், அவர்களுடைய இறுதி உபதேசமாக என்னென்ன விடயங்களை நமக்கு சொன்னார்கள் என்ற விடயங்கள் எமக்கு மத்தியிலே அலசப்பட வேண்டும். எமக்கு மத்தியிலே இந்த விடயங்கள் சொல்லப்பட வேண்டும். எமக்கு மத்தியில் இந்த விடயங்கள் ஞாபகப்படுத்தப்பட வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சஹாபாக்களிடத்திலே மூன்று கேள்வியை கேட்கிறார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த நாள் எந்த அளவுக்கு மகத்துவம் மிக்கது என்று உங்களுக்கு தெரியுமா? இந்த நாள் எந்த அளவுக்கு மகத்துவம் மிக்கது என்று உங்களுக்கு தெரியுமா இந்த வருட இந்த மாதம் எந்த அளவுக்கு மகத்துவம் மிக்கது என்று உங்களுக்கு தெரியுமா? இந்த இடம் எந்த அளவுக்கு மகத்துவம் மிக்கது என்று உங்களுக்கு தெரியுமா என்று அல்லாஹுவின் தூதரிடத்தில் கேட்டதற்கு பின்னால, அல்லாஹுவின் தூதருடைய சஹாபாக்களுடைய பதிலுக்கு பின்னால அல்லாஹுவின் தூதர் சொல்கிறார்கள், இந்த நாள் எந்த அளவுக்கு முக்கியத்துவமோ, இந்த இடம் அதாவது மஸ்ஜிதுல் ஹராம், அந்த அல்லாஹினுடைய முதல் இல்லம் அமைந்திருக்கக்கூடிய அந்த இடம் எந்த அளவுக்கு மகத்துவமானதோ, இந்த மாதம் எந்த அளவுக்கு சங்கை மிக்கதோ, அதை விட ஒரு மனிதனுடைய மானம் மிக முக்கியமானது, ஒரு மனிதனுடைய உயிர் மிக முக்கியமானது, ஒரு மனிதனுடைய உடைமை உடைமை மிக முக்கியமானது என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய உரையிலே சொன்னார்கள். குடும்ப உறவை பேணி நடக்குமாறு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய உரையிலே சொன்னார்கள். அதே போல அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அண்டை வீட்டாரோடு உபசரிப்போடு நல்ல முறையில் நடந்து கொள்ளுமாறு சொன்னார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு மனிதன் அந்த அண்டை வீட்டார் அண்டை வீட்டாருக்கு வாரிசுரிமை சொத்துக்கள் சென்று விடுமோ என்று எண்ணும் அளவுக்கு அண்டை வீட்டாரோடு நல்ல முறையில் நடக்குமாறு அந்த ஹஜ்ஜத்துல் விதால வைத்து, அந்த இறுதி பேருரையில வைத்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான ஒரு உபதேசத்தை செய்தார்கள். இந்த தினத்திலே எந்த அரபி அஜமி என்ற எந்த பாகுபாடும் கிடையாது, பணக்காரன் ஏழை என்ற எந்த பாகுபாடும் கிடையாது, வெள்ளையர் கருப்பர் என்ற எந்த பாகுபாடும் கிடையாது. உங்களுக்கு மத்தியில் இருக்கும் வித்தியாசம் பிரிவு என்னவென்றால், உங்களை இரையச்சத்தை கொண்டுதான் அல்லாஹ் அளக்கிறான் என்று அந்த தினத்திலே அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு உபதேசம் செய்தார்கள் என்ற செய்தியை அந்த செய்தியில அதிகமான ஹதீஸ்கள்ல நாம் தெளிவாக பார்க்கலாம். பழிக்கு பழி வாங்குவதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தடுத்தார்கள். அதே போல அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வட்டியை தவிர்ந்து கொள்ளுமாறு அந்த தினத்திலே தெளிவாக தடுத்தார்கள். மிக மிக நீண்ட உரை, ஆனால் சுருக்கமாக தகவல்களை சொல்கிறேன். குடும்ப உறவுகளை பேணும் விடயத்தில் எம்முடைய நிலை என்ன? போ கோபதாபங்களோடு இருக்கக்கூடிய நாம் நமக்கு மத்தியில் எமது அன்பை பகிர்ந்து கொள்ளும் விடயத்தில் நம்முடைய நிலைப்பாடு என்ன என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். கணவன் மனைவிக்கு மத்தியில், அண்டை வீட்டாரோடு, நெருங்கிய உறவுகளோடு, வியாபார நண்பர்களோடு, சகோதர சகோதரிகளோடு, தந்தை தாய் தந்தையர்களை உபசரிக்கும் விடயத்தில் எம்முடைய பங்களிப்பு, எம்முடைய அன்பு பாராட்டும் அந்த பங்களிப்பு எந்த நிலையில் இருக்கிறது என்பதை இந்த மகத்தான தினத்தில் நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த தினத்திலே நாம் அனைவர்களோடும் அன்பு பாராட்டுவது நம்முடைய கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் நம் அனைவர்களையும் பொருந்திக் கொள்ளுமாறு சஹாபாக்கள் ஒருவருக்கொருவர் துஆ செய்தவர்களாக சந்திக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்ற செய்தியை நமக்கு பார்க்கலாம். அன்புள்ள உறவுகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெருநாள் தினத்துல இந்த பெருநாள் தினத்துல நாம் செய்யக்கூடிய முக்கியமான ஒரு கடமைதான் உல்ஹிய்யாவுடைய கடமை. இந்த உல்ஹிய்யாவுடைய கடமை எவ்வாறு நிறைவேற்றப்பட வேண்டும் என்று எத்தனையோ உரைகளிலே எமக்கு வழிகாட்டப்பட்டது. அல்லாஹ் அல் குர்ஆனிலே எப்படி சொல்கிறான்? லை யனாலல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாகி யனாலுஹு தக்வா மின்கும். உங்கள இருக்கக்கூடிய, உங்களுக்கு மத்தியில் அறுத்து பலியிடக்கூடிய சந்தர்ப்பத்தில் அல்லாஹுவினிடத்தில் இறைச்சி போய் சேராது, அல்லாஹுவினிடத்தில் இரத்தம் போய் சேராது. அதற்கு மாற்றமாக உங்களிடத்தில் இருக்கும் அந்த இறையச்சம் தான் உங்களுடைய அல்லாஹுவினிடத்தில் போய் சேரப்போகிறது. அந்த இபாதத்தை செய்யும் சந்தர்ப்பத்தில் இறையச்சம் அல்லாஹுவினிடத்தில் போய் சேர வேண்டுமாக இருந்தால் இறையச்சமுடையவர்களுடைய பண்பாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னென்ன விடயங்களை நமக்கு சொல்லி இருக்கிறார்கள் என்பதை அலச கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். அதிகமாக சுவர்க்கம் செல்லக்கூடியவர்களில் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி தந்த, நமக்கு சொன்ன ஒரு ஒரு சாரார் தான் இரையச்சம் உடையவர்கள் என்ற செய்தியை நாம் பார்க்கிறோம். நாம் இந்த இரையச்சத்துக்கு மாற்றமாக, அல்லாஹுனுடைய பயத்துக்கு மாற்றமாக, அல்லாஹுவை அஞ்சாத நிலையில ஹராமான விடயங்கள்ல ஈடுபடக்கூடியவர்களாக, பாவமான காரியங்களில் ஈடுபடக்கூடியவர்களாக, குடும்ப உறவை துண்டித்து வாழக்கூடியவர்களாக, இரையச்சத்துக்கு மாற்றமாக எமக்கு மத்தியில் பகைமை பாராட்டக்கூடியவர்களாக நாம் நடந்து கொள்வோமாக இருந்தால் நாம் கொடுக்கும் உதுஹையாவில் எந்த பலனும் கிடையாது என்பதை நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உதுஹையாவுடைய கடமை என்பது அறுத்து பலியிடுவது மாத்திரமல்ல, அதனை உரியவர்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அதிலே கழிவாக இருக்கக்கூடிய பொருள்களை நாம் சர்வ சாதாரணமாக ஒதுக்குப்புறமாக அதனை வீசி விடாமல் தியாகம் செய்து நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய தியாகத்தை நாம் பேசுகிறோம். அல்லாஹ்வினுடைய ஏவல்களை எடுத்து நடக்கும் விடயத்தில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் எந்த அளவுக்கு தியாகத்தோடு நடந்து கொண்டார்கள் என்பதை நாம் உரைக்கு உரை அதனை கேட்கிறோம். ஆனால் சிறிய ஒரு நேரத்தை தியாகம் செய்து எமது வியர்வையை சிந்தி நாம் கொடுக்கக்கூடிய உதுஹையாவினுடைய கழிவு பொருட்களை ஏன் ஒரு குழியை தோண்டி இன்னொருவருக்கு இடைஞ்சல் இல்லாத முறையில் நாம் அதனை அதனை ஒதுக்கிவிட முடியாது, புதைத்து விட முடியாது என்பதை சமூகமாகிய நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் அருள் செய்த சிலர்களை தவிர நாம் சில ஒதுக்குப்புறமாக, சில வயல் புறமாக, சில குப்பைகள் போடக்கூடிய இடங்கள் புறமாக செல்லக்கூடிய சந்தர்ப்பத்தில் நாமோ அந்நிய மதத்தவர்களோ வேறு ஒரு சாராரோ செல்லக்கூடிய சந்தர்ப்பத்தில் இந்த ஹஜ்ஜு பெருநாள் முடிந்ததற்கு பின்னால மிகப்பெரிய ஒரு அசௌகரியத்தை எதிர்நோக்குகிறோம். மிகப்பெரிய ஒரு துரு நாற்றத்தை கடந்து செல்லக்கூடிய ஒரு நிலை நமக்கு மத்தியில சாதாரணமாக பல ஊர்களில் நடைபெறுகிறது. சகோதரர்களே, இந்த நிலை எமது இறையச்சத்துக்கு மாற்றமானது என்பதை நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹுவை ஏன் நாம் அதிகம் அதிகம் தக்பீர் சொல்ல வேண்டும்? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் முதிய வயதிலே குழந்தையை கொடுக்கிறான். அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை, அல்லாஹுவை தவிர இந்த சக்திக்கு வேறு யாரும் தகுதி இல்லை என்பதை அந்த இடத்திலே அல்லாஹ் நிறுவுகிறான். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்று அல்லாஹுவை பெருமைப்படுத்த சொந்தக்காரனாக அந்த இடத்திலே அல்லாஹ் நமக்கு நிரூபிக்கிறான். அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்த குழந்தை பருவத்தில் இருந்த தன்னுடைய தாயையும் அந்த இப்ராஹிம் நபியையும் இப்ராஹிம் நபியினுடைய மனைவியையும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனையும் ஒரு பா ஒரு பாலைவன பூமியிலே கொண்டு போய் விடச் சொல்கிறார்கள். அல்லாஹின் மீதுள்ள தவக்கலை சோதிக்கிறார்கள். அல்லாஹினுடைய கட்டளையை எவ்வாறு எடுத்து நடக்கிறார்கள் என்பதை அவர்கள் சோதிக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களை சோதிக்கிறான். அன்புள்ள சகோதரர்களே, அந்த சோதனையில வெற்றி பெறுகிறார். மனைவியாக இருந்த அந்த ஹாஜர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இது அல்லாஹ்வின் கட்டளையா என்ற ஒரே ஒரு வார்த்தையை தான் கேட்கிறார்கள். நம்முடைய மனைவி மக்கள் இந்த அடிப்படையில் பண்படுத்தப்பட்டிருக்கிறார்களா? இந்த அடிப்படையில் வழிகாட்டப்பட்டிருக்கிறார்களா? ஒரு செயலை செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் இதனை ஏவி இருக்கிறானா, அல்லாஹ் இதை அங்கீகரிக்கிறானா, அல்லாஹ் இதை நேசிக்கிறானா என்ற அடிப்படையில் நமது பிள்ளைகள், நமது மனைவி மக்கள் இருக்கிறார்களா என்பதை சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய பாடத்திலே இருந்து இவைகளை நாம் பாடமாக படிப்பினையாக பெற்று நமது வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். அன்புள்ள உறவுகளே, அந்த நேரத்துல அல்லாஹுவின் தூதர் சல் அல்லாஹ் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுக்கு அடுத்த சோதனையை அல்லாஹ் வழங்குகிறான். என்ன சோதனை? தான் எந்த ஒரு பிள்ளை இல்லாத நிலையில் இருந்துவிட்டு தன்னுடைய பிள்ளையை ஓடி ஆடி நடமாடும் அந்த வயதுல அறுத்து பலியிடுமாறு இந்த ஒரு ஊர்ல இன்னொரு ஊர்ல விடுவதற்கு அல்லாஹ் சொல்ல இல்லை, இன்னொரு இடத்துல வளர்க்க கொடுக்க சொல்ல இல்லை. தன்னுடைய கையினாலே தன்னுடைய பிள்ளையை நீண்ட காலத்துக்கு பின்னால் கிடைத்த அந்த பிள்ளையை அறுத்து தன்னை விட்டும் பிரிக்க சொல்கிறார். எந்த அளவுக்கு ஒரு தியாக உணர்வு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு இருந்திருக்க வேண்டும். எந்த அளவுக்கு அல்லாஹ்வின் ஏவல்களை எடுத்து நடக்க வேண்டும் என்ற உணர்வும் தேவையும் அந்த தைரியமும் மன தைரியமும் எந்த அளவுக்கு இருந்திருக்க வேண்டும் சகோதரர்களே. நமது பிள்ளைகளை அந்த அடிப்படையில் மார்க்கத்தினுடைய ஏவல்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கும் பிள்ளைகளாக நாம் வளர்க்கிறோமா? நமது மனைவி மக்களுக்கு அந்த அடிப்படையில் வழிகாட்டுகிறோமா? நமது பிள்ளைகளுக்கு அப்படியான உபதேசங்கள் தொடர்ந்து வழங்கப்படுகிறதா? சத்தஜிதுனி இன்ஷா அல்லாஹு மினஸ் சாபிரீன், என்னை நீங்கள் பொறுமையாளர்கள் கண்டுகொள்வீர்கள் என்று அல்லாஹ்வின் அந்த அல்லாஹ்வின் தூதரான நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தன்னுடைய தந்தையிடத்திலே சிறு பராயத்திலேயே சொல்கிறார்கள் என்றால் எந்த அளவுக்கு அழகான ஒரு தர்பியாவில வளர்க்கப்பட்டிருப்பார், எந்த அளவுக்கு அல்லாஹ்வினுடைய அல்லாஹ்வினுடைய கட்டளையை ஏற்று நடக்க வேண்டும் என்ற விடயத்தில எந்த அளவுக்கு ஒரு தியாக உணர்வோடு வழிகாட்டப்பட்டிருப்பார். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையில் நமக்கு இருக்கும் படிப்பினைகள் ஏராளம் சகோதரர்களே. இந்த இடத்தில் சொல்லி முடிக்க முடியாத அளவுக்கு ஏராளமாக இருக்கிறது. அவர்கள் குடும்ப உறவை எப்படி பேணி நடந்தார், அவர் எந்த அளவுக்கு கொள்கையில் உறுதிமிக்கவராக இருந்தார், வந்த சோதனைகளில் கொள்கையில் எந்த அளவுக்கு உறுதிமிக்கவராக இருந்தார், அவருடைய மனைவி அவருடைய அவருடைய மருமகளை கண்காணிக்கும் விடயத்தில், தன்னுடைய மகனுடைய மனைவியை கண்காணிக்கும் விடயத்தில் எந்த அளவுக்கு நடந்து கொண்டார். இப்படி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய பண் தன்மைகள், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய தியாகங்கள் நாம் இந்த இடத்திலே சொல்லி முடிக்க முடியாத அளவுக்கு இருக்கிறது. ஆனால் சுருக்கம் என்னவென்றால், நாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டிய படிப்பினை, அந்த தியாக உணர்வு நம்முடைய தொழுகைக்காக நாம் செய்கிறோமா? நம்முடைய இபாதத்துக்கல்ல சதக்காவுக்காக நாம் தியாகம் செய்கிறோமா? அல்லாஹ்வின் மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்காக நாம் தியாகம் செய்கிறோமா? சிந்தனை செய்ய கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வெறுமனே சடங்காக சம்பிரதாயமாக அந்தந்த நேரத்தில் எமக்கு கிடைக்கும் நேரத்தில் மாத்திரம் அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை நிறைவேற்றுவதல்ல ஒரு முஃமினுடைய பண்பு. அதற்கு மாற்றமாக அல்லாஹ்வினுடைய கட்டளையை நிறைவேற்றுவதற்கு எப்பொழுதெல்லாம் நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் என்பதை எதிர்பார்த்திருந்து அதன் அடிப்படையில் பூரணமாக அந்த கட்டளைகளை நிறைவேற்றக்கூடிய, அதில் வரக்கூடிய இடைஞ்சல்களை தியாகத்தோடு பொறுமையோடு எதிர்நோக்கக்கூடிய ஒரு முஸ்லிமாக, ஒரு முஃமினாக இந்த இல்லத்திலே நாம் வாழ வேண்டும். அது கணவன் மனைவி வாழ்க்கையாக இருக்கலாம், அல்லது குழந்தை வளர்ப்பாக இருக்கலாம், வியாபாரத்தோடு தொடர்பானதாக இருக்கலாம், எமது ஆன்மீக ஆன்மீக துறையிலான இபாதாக்களோடு தொடர்பானதாக இருக்கலாம். தியாகம் நமக்கு மிக அவசியமானது, பொறுமை நமக்கு மிக அவசியமானது. ஒவ்வொரு விடயத்திலும் பொறுமையோடு இபாதாக்கள் கலந்து கொள்ளக்கூடிய பழக்கம் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருநாள் தினத்துக்காக பெருநாள் தினத்தில தொழுகைக்காக ஒரு பாதையால் வந்தால் மறு பாதையால் திரும்பி செல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். பாதையை மாற்றி செல்லக்கூடிய ஒரு சுன்னா நமக்கு மத்தியிலே இருக்கிறது. அதனை நாம் பேணி பாதுகாத்துக் கொள்வோம். உரிய முறையில உல்ஹியாவை கொண்டு போய் சேர்ப்போம், உரியவர்களுக்கு கொண்டு போய் சேர்ப்போம். பிறர் நலம் பேணி நடப்போம், உறவுகளை பேணி நடப்போம், தாய் தந்தையர்களோடு நல்ல முறையில் நடப்போம். அவர்களோடு ஒரு நிமிடம், ஒரு பத்து நிமிடம், பதினைந்து நிமிடம், ஒரு அரை மணி தியாலம் உட்கார்ந்து கதைத்து அவர்களுடைய அன்பை, அவர்களுடைய கவலைகளை பகிர்ந்து பாராட்டக்கூடிய நாம் நடவடிக்கைகளில் நாம் ஈடுபடுவோம். அதன் மூலம்தான் நமக்கு வெற்றி கிடைக்கிறது. நாம் குடும்ப உறவை பேணி நடக்காமல் இருக்கும் சந்தர்ப்பத்தில் சுவர்க்கமே கேள்விக்குறியாக இருக்கிறது என்பதை இஸ்லாம் நமக்கு ஹதீஸ்களின் மூலம் தெளிவுபடுத்திக் கொண்டிருக்கிறது. எனவே நாம் இந்த விடயங்களில் எமது பகைமைகளை மறந்து இஸ்லாத்துக்கு முன்னுரிமை வழங்கி, எமது சுய கௌரவங்களை மறந்து இஸ்லாத்துக்கும் அல்லாஹினுடைய கட்டளைகளுக்கும் முன்னுரிமை வழங்கி நம்முடைய செயல்பாடுகளை மரணம் வரைக்கும் நாம் அமைத்துக் கொள்வோம். வல்லவன் ரஹ்மான் இந்த இடத்தில் நம் அனைவர்களையும் ஒன்று சேர்த்ததை போன்று மறுமையில நம் அனைவர்களையும் வெற்றியாளர்களாக நம் அனைவர்களையும் ஒன்று சேர்ப்பானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இன்தல்லாஹ் வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.